அன்பர்களே, பாரத தேசத்தின் ஏன் உலகத்தின் மிகப்பெரிய தன்னார்வ அமைப்பான ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம், அதாவது ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் காலெடுத்து வைக்கின்ற இந்த நாளில் ஆர் எஸ் எஸ் தினசரி பாடுகின்ற சங்க பிரார்த்தனையை கேட்டு அதன் பொருளையும் அறிவோமா?
नमस्ते सदा वत्सले मातृभूमे। नमस्ते सदा वत्सले मातृभूमे। त्वया हिन्दुभूमे सुखं वर्धितोऽहम्। त्वया हिन्दुभूमे सुखं वर्धितोऽहम्। महामङ्गले पुण्यभूमे त्वदर्थे। महामङ्गले पुण्यभूमे त्वदर्थे। पतत्वेषकायो नमस्ते नमस्ते। पतत्वेषकायो नमस्ते नमस्ते। प्रभो शक्तिमन हिन्दुराष्ट्राङ्गभूता। प्रभो शक्तिमन हिन्दुराष्ट्राङ्गभूता। इमे सादरं त्वां नमामो वयम्। इमे सादरं त्वां नमामो वयम्। त्वदीयाय कार्याय बद्धा कटीयम्। त्वदीयाय कार्याय बद्धा कटीयम्। शुभामाशिषं देहि तत्पूर्तये। शुभामाशिषं देहि तत्पूर्तये। अजय्याञ्च विश्वस्य देहि शक्तिम्। अजय्याञ्च विश्वस्य देहि शक्तिम्। सुशीलं जगद्येन नम्रं भवेत्। सुशीलं जगद्येन नम्रं भवेत्। श्रुतं चैव यत्कण्टकाकीर्णमार्गम्। श्रुतं चैव यत्कण्टकाकीर्णमार्गम्। स्वयं स्वीकृतं नः सुगं कारयेत्। स्वयं स्वीकृतं नः सुगं कारयेत्। समुत्कर्षणिः श्रेयसस्येकमुग्रम्। समुत्कर्षणिः श्रेयसस्येकमुग्रम्। परं साधनं नाम वीरव्रतम्। परं साधनं नाम वीरव्रतम्। तदन्तः स्फुरत्वक्षयाधेयनिष्ठा। तदन्तः स्फुरत्वक्षयाधेयनिष्ठा। रदन्तः जागर्तु तीव्रानिशम् रदन्तः प्रजागर्तु तीव्रानिशम् विजेत्री च नः संहता कार्यशक्तिर् विजेत्री च नः संहता कार्यशक्तिर् विधायास्य धर्मस्य संरक्षणम् विधायास्य धर्मस्य संरक्षणम् परं वैभवं नेतुमेतत् स्वराष्ट्रम् परं वैभवं नेतुमेतत् स्वराष्ट्रम् समर्था भवत्वाशिषा ते भृशम् समर्था भवत्वाशिषा ते भृशम्। भारत माता की।
அன்பு காட்டும் தாய்நாடே, உன்னை நான் எப்பொழுதும் வணங்குகிறேன். ஹிந்து பூமியே, நீயே என்னை சுகமாக ஊட்டி வளர்க்கின்றாய். மகா மங்களமயமான புண்ணிய பூமியே, உனது பணிக்கென எனது இவ்வுடல் அர்ப்பணமாகட்டும். உன்னை நான் பன்முறை வணங்குகிறேன். சர்வசக்தி வாய்ந்த இறைவனே, ஹிந்து ராஷ்டிரத்தின் அங்கங்களைப் போன்றுள்ள உறுப்பினர்களாகிய நாங்கள் உன்னை பணிவுடன் வணங்குகிறோம். அது நிறைவேற எங்களுக்கு ஆசி புரிவாயாக. உலகத்தால் வெல்ல முடியாத சக்தியை எங்களுக்கு அருள்வாயாக. உலகம் முழுவதும் மதித்து தலைவணங்கி நிற்கக்கூடிய அளவிற்கு தூய ஒழுக்கத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. அறிவுபூர்வமாக ஆய்ந்து நாங்களே ஏற்ற இந்த முள் நிறைந்த பாதையை கடப்பதற்கு எளிதாக ஆக்கக்கூடிய ஞானத்தையும் எங்களுக்கு அளிப்பாயாக. இன்மையுடன் கூடிய மறுமையை எய்த ஒரே கருவி வீர விரதம் என்பதாகும். அது எங்களுக்கு உள்ளத்தில் துடித்துக் கொண்டிருக்கட்டும். எங்களது இதயத்தில் குன்றாததும் தீவிரமானதுமான லட்சிய உறுதியானது எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கட்டும். வெற்றி பொருந்திய ஒற்றுமையால் திரண்டதுமான எங்கள் காரிய சக்தி சுதர்மத்தை காத்து எங்களது இந்த ராஷ்டிரத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு செல்ல உனது ஆசியால் மிக்க திறம் பெற்றதாக ஆகட்டும். வெல்க பாரத அன்னை.